பேட்டரி பர்சன்ட் 65, ஆனால் போக வேண்டிய கிலோமீட்டர் வெறும் 35 தான் காட்டுது. இது என்னடா இது போங்கா இருக்கு, இது நம்பி எப்படி போகிறது?
E-Wheeler, ride with pride.
Vellore விட்டு தாண்டவே இல்லை இன்னும். திருப்பி சார்ஜ் பண்ணும் போது
எவ்வளோ காட்டுது?
வெறும் 35 கிலோமீட்டர் தான் காட்டுது சோபா. அவ்வளோதான் போகணுதுமா.
என்னடா பேட்டரி லெவலு?
பேட்டரி லெவல் 64 இருக்கு, ஆனால் கிலோமீட்டர் போக வேண்டிய ரேஞ்சு 35 தான் போகும்னு சொல்லி காட்டுது.
ஆ ஆ. ஐயோ. ஆனா அதுக்கு 100 போயிடலாம்ல, 60 இருக்கிறதுக்கு 100க்கு மேல போகலாம்.
100க்கு மேலே போகலாம், ஆனால் வந்து 35 தான் போகும்னு சொல்லி காட்டுது.
ம். ஆனா நம்ம வரும்போதே வந்துட்டோம்.
வரும்போதே வந்துட்டோம் நம்ம, அவ்வளோ தூரத்துக்கு கிளம்பி வந்துட்டோம்.
ம். கிளம்பி வந்துட்டோம்.
இது என்னடா சார்ஜ் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி காட்டுது. ஸோ இன்னைக்கு ரெண்டாவது நாள். இந்த மாதிரி ரேஞ்சு பேனிக் ஆனால் எப்படி சார்ஜ் போகிறது சொல்லுங்க பார்ப்போம். 64% பேட்டரி இருக்கு, ஆனால் வந்து 34 கிலோமீட்டர் தான் ரேஞ்சு போகும்னு சொல்லி காட்டுது. நேற்று 85% சார்ஜ் போட்டேன் ஜிஆர்ல. திருப்பி அதே இடத்துக்கு அதே பாயிண்ட் திருப்பி வந்திருக்கேன் பாருங்க. எந்த பார்த்தா 22 கிலோவாட்டில் ஏறுது, சார்து பார்த்தா வந்து 18 கிலோவாட்டில் ஏறுது. அவருடைய பேட்டரி லெவல் 39%, என்னுடைய பேட்டரி லெவல் 66% இருக்குது. இப்போ இதே சார் வந்தார், போட்டாலும் டக்குன்னு டிரெக்டாக டக்குன்னு ஏறிடுச்சு, ஸ்டார்ட் ஆகிடுச்சு சார்ஜிங். பட் எந்த போட்டேன் கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் 1 மினிட்டுக்கு மேலே சென்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் உங்களுக்கு வந்து சார்ஜிங் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாம் ரெண்டு நெக்ஸான் தான். இன்னும் சொல்ல ஒருவேளை அது வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் மோட்லேயே உங்களுக்கு 60 கிலோ வாட் உங்களுக்கு வந்து லோடு டக்கு டக்குன்னு இதுவாக எனேபிள் பண்ணிக்கிறாங்க. அதனால் இது மேக்ஸிமம் 30 தானே. பாருங்கள், இதில் பார்த்தா சார்ஜிங் கரண்ட் ரேட்டிங் பாருங்கள், 61 ஆம்ஸ் எடுக்குது, 61.4. என்ன இந்த வந்து 30 கிலோ வாட் பேட்டரி தான். பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கா? இப்போ சார்து பாருங்கள், 45 கிலோ வாட் பேட்டரி 42% கம்மியாக இருக்குது. கரண்ட் ரேட்டிங் பாருங்கள் 55 தான். 55 எந்த பாருங்கள் 63 ஆம்ஸில் ஏறுது. கன்னியே கன்பி இப்படி பார்த்தாலும் 600 ரூபா 500 ஆகிடும், 500 600 ஆகிடும். யோசிக்க வேண்டிய ஒன்று தான். வீட்டில் போடணுமா, ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் போடணுமா, எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நம்ம லாபம் தான், ஒன்றும் நஷ்டம் ஒன்றும் கிடையாது வச்சுங்க ஈவி பொறுத்த வரைக்கும். ஏன் சார் நீங்கள் வீட்டில் ஏன் சார்ஜ் போட மாட்டீங்க? போடுவீங்களா?
ஆ போகும் சார்.
போடுவீங்க.
ஒரு 5 or 6 hours ஆகுது சார்.
ஆகுது, மேலேயே ஆகும்.
அதனால் ஆமாம், ஆகுது சார். ஃபுல் ஆகுது.
ஆமாம்.
அதனால்
ஆனால் வீட்டில் போட்டதுனா லாபம் உங்களுக்கு.
வீட்டில் போடுற லாபம், டைம் வேஸ்ட் ஆகுதுங்களே. இது 1 ஹவர் ஆகுது.
அது நைட்டில் போட்டு காலை எடுத்துக்க வேண்டியதா, மறந்துடும்.
நைட்டு போட்டு எடுக்கலாம். அனைத்து மறந்துடும்.
அதுக்காக. சரி சரி, நல்லது. ஆனால் துடைக்கிற கேப்பில் ஆகிடுது பார்த்தீங்களா? இல்லை, அதான் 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 வண்டி க்ளீன் பண்ணுற கேப்பில் உடனே டக்கு டக்கு டக்குன்னு ஏறிடுது.
கண்டிப்பாக சார். அதனால
88% சார்ஜ் ஆகிருக்கு. ஆனால் ரேஞ்சு பாருங்கள், வெறும் வந்து 58 தான் கொடுப்பேன்னு சொல்லுது. இதை நம்பி எப்படிங்க போகிறது? இப்போது இந்த மாதிரி ரேஞ்சு பேனிக்கானாக்கா பயமாக இருக்குது இல்லை? 85%க்கு 51, 59, 60 கிலோமீட்டர் தான் ரேஞ்சு கொடுப்பேன் அப்படின்னாக்கா திடீர்னு மாறுது, அப்படியே அப்படியே வேரியேஷன் மாறுது. இதை நம்பி சென்னை போக முடியுமா முடியாத, நடு ரோட்டில் நிற்கணுமா?
மாறுமா? இது போக போக ரேஞ்சு கூடுமா கூடாதா? பேட்டரி ஃபுல்லானதுக்கப்புறம் 100% ஆனதுக்கப்புறம் என்ன காட்ட போகுது தெரியலையேப்பா. இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் போட்டால் இப்படி தான் ஆகுமா? ஸ்லோ சார்ஜிங் வீட்டில் போட்டால் கரெக்டாக இருக்குமா? வீட்டு வரைக்கும் வண்டி போகுமா? ஃபேமிலியோட இப்போ தனியாக வந்திருக்கோம், நானே மிஸ்ஸஸ் மட்டும் வந்திருக்கோம். சரி, குடும்பத்தோடு வரோம், வயசானவங்களோட வரோம், ஹாஸ்பிட்டல் போகிறோம், எமர்ஜென்சி அது மாதிரிலாம் வரும்போது என்ன ஆகும்? அர்ஜென்ட்டாக சென்னை கூப்பிட்டு போக சொல்லிட்டாங்க. அது மாதிரிலாம் சுச்சுவேஷன்லாம் வரும்ல சில பேருக்குலாம். 92% ஆனோன்னா அப்படியே சார்ஜிங் கிலோ வாட் ஆம்ஸ் வந்து ஏறது கம்மியாயிடுச்சு. எத்தனை வருஷம் சார் ஆகுது?
சார் 2 வருஷம் ஆகுது சார்.
ஆ, 2 வருஷம் தான் ஆகுது.
2 வருஷம் தான் சார்.
45 கிலோ வாட்டா 30 கிலோ வாட் பேட்டரியா?
இது
பேட்டரி
40 சார்.
45 kilo watt, 40 kilo watt. அதுவே 200 தான் போகுதுன்றீங்க. ஆமாம், லேட்டஸ்ட் மாடல் தானே. ஆமாம் ஆமாம்.
இப்போ எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்கேன், எவ்வளோ தெரிஞ்சு பாருங்களா.
ஆ, 71% தான் இருக்குது. 71% தான் காட்டுது.
162 தான் காமிக்குது பாருங்க.
ஆ ஆ 71%க்கு பாருங்கள், 71% காட்டுது. அதுக்கு ரேஞ்ச் எவ்வளோ காட்டுது? 162 தான் காட்டுது பாருங்கள். அது ஓகே. ஆனால் 40 கிலோ பேட்டரிக்கு கம்மி தான் சார், கம்மியாக தான் காட்டுது, கம்மியாக தான் காட்டுது.
என்ன சொல்கிறது சார், கம்பெனிக்காரங்க சொல்கிறது ஒன்று சார்.
ஆ
இப்போ அவன் சொல்கிறது பார்த்தாக்கா அவன் சொல்கிறதுலே போனாக்கா அது தருதுன்றான். ஆனால் பட் ஆனாக்கா அந்த மாதிரி தர மாட்டேங்குது.
ஆ அது நடந்தே போயிடலாம்.
அதனால தான் போயிடலாம். இவ்வளோ சார்ஜ் போட்டு இங்கே 80லே போங்க, 60லே போங்க, 80லே போங்கன்னு சொல்கிறான். ஆனால்
80 பரவாயில்லையே சார், 80 போனால் பரவாயில்லையே, ஸ்பீடு தான் ஓகே, நார்மல் தான்.
அதுதான்.
ஆனால் 40 60லாம் போனால் தான் அது மாதிரி கஷ்டமாக இருக்குது. நம்ம டூ வீலர்லாம் சேஸ் பண்ணி போகும்போது கஷ்டமாக இருக்குது.
ஆமாம் சார்.
ஆனால் பாருங்க, ரெண்டு வண்டி பார்க்கறது ஒரே மாதிரி இருக்குது, எந்த விதமான முன்னாடி வித்தியாசமும் இல்லை. tata நெக்ஸான் இது இதே ஒயிட் கலர் எடுத்து பாருங்க, முன்னாடி பாருங்க, பின்னாடி நெக்ஸான் மாதிரியே இருக்கும். அது கொஞ்சம் வித்தியாசம் கொடுத்தா பரவாயில்ல. 2001 மாடல் இது. இது அப்போ வாங்கும்போது கிட்டத்தட்ட 18 லட்ச ரூபாய் வாங்கியிருப்பாங்க, 18 19 லட்ச ரூபாய் வாங்கியிருப்பாங்க.
18. இது 13 தானே சார் ஆகுது இது.
இப்போ வாங்குறது ஆமாம், இப்போ ஒரு கம்மியாயிடுச்சு. இல்லை, நீங்கள் வாங்கும்போது எவ்வளோ வாங்குனீங்க?
அதுதான் 13 சார். 2 வருஷம்.
13.5 lakhs.
ஆமாம் சார்.
ஆ, இப்போ 11 தானே?
ஆ கம்மியாச்சு சொன்னாங்க, தெரியல கம்மியாச்சு.
இப்போ 11 தான். ஆமாம், 11 12 தான். சார்ஜ் 75, எந்த 70 96. யூஸ்டு பாருங்க, 9.56 கிட்டத்தட்ட 10 கிலோ வாட் தான் யூஸ் பண்ணிருக்கேன். என்ன இதுக்கு என்ன பில் வருதுன்னு பார்ப்போம். இதில் ஒரு மித்து இருக்கு, என்னன்னா 100% சார்ஜ் ஆனால் நிறைய ரூபாய் பிடிக்கிறாங்க, அதெல்லாம் 97 98% எடுத்துருங்க, அப்போ வந்து பில்லு கம்மியாக தான் வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. உண்மையாக பையன் தெரியல எனக்கு. இப்போ 97% முடிஞ்சிருக்கு. 98ல பிடிக்கிறோம், நம்ம எடுத்துருவோம். எதுக்கு பயந்துருது? 1000 ரூபா போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயம்தான். ஆனால் அப்படி சொல்கிறாங்களே தெரியாது, உண்மை கிடையாது. என்ன வருது, என்ன கிலோ வாட்டுக்கோ கரெக்டான. இப்போ பெட்ரோல் பங்க்லையாவது ஏமாற்றுவாங்க, என்ன டெலிவரி ஆச்சுன்னு தெரியாது, மீட்டரில் காட்டுறது தான். ஆனால் இது அப்படி கிடையாது. என்ன கிலோ வாட் இங்கே என்ன கிலோ வாட் இருக்கோ அது வந்து உள்ள பர்சன்டேஜில் கிலோ வாட் எஸ்ஓசியில் காமிச்சிடும். இதில் ஏமாற்ற சான்சஸ் கிடையாது. அதுதான் வந்து நம்ம நார்மல் பெட்ரோல் டீசல் பங்குக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசமே அதான். இந்த 97% வந்தோடனே என்ன அது பாருங்க, பவர் ரேஷியோ பாருங்க, அப்படியே கம்மியாயிடுச்சு பாருங்க. ஆம்ஸும் பாருங்க, அப்படியே 9 ஆம்ஸ் வந்து கம்மியாயிடுச்சு பாருங்க, தெரியுதுங்களா? இப்போ வெறும் 3.2 கிலோ வாட்டாக தான் பவர் ஏறுது. அவ்வளோதான், ஸ்டாப் பண்ணியாச்சு. எனக்கான அமௌண்ட் பில் வந்து 298 ரூபா, 300 ரூபா வந்துருது.
Okay, thank you sir.
நீங்கள் செக் பண்ணீங்க.
Okay.
Bye sir.
பாருங்கள், 98% ஆயிருக்கு. எவ்வளோ போகணும்னு சொல்லி காட்டும் பாருங்களேன், நொந்துருவீங்க. 58 கிலோமீட்டர் தான் போகணும்னு சொல்லுது. இதை நம்பி எப்படி போகிறது? 97% 58 கிலோமீட்டர் தான் போகணும்னு சொன்னால் எப்படி நம்புறது சொல்லுங்க பார்ப்போம். இதுதான் இங்கே ரேஞ்சு பேனிக்கு. உண்மையில பயமா இருக்கு. ஆக்சுவலி இது எப்படி இருக்குனாக்கா, ஒரு 1000 ரூபாய்க்கு டீசல் அடிச்சதுக்கு அப்புறம் பங்க் விட்டு வெளியிட வந்திருக்க மாட்டோம். பார்த்தா 200 ரூபா டீசல் தான் இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும், எவ்வளோ பயம் வரும். ஸோ அந்த பயம் சொல்கிறேன் நான், அப்படி இருக்குன்னு சொல்ல வரேன் நான். தாங்க நான் சார்ஜ் போட்ட அவசரத்தில் இது கூட மூடாமல் வந்துக்கிறேன் பாரு. ஆடாங்க, இதை முதல்ல மூடணுமா? இதை டிசியை முதல்ல மூடிட்டு அப்புறம் அதுக்கான சப்போர்ட்டிங் நான். ஓகே, போ. வாழ்க பல்லாண்டு. Thank you. Thank you. Right right. மாப்பிள்ளை ஃபோட்டோ.
அப்படியா?
ஆமாம்,
என்ன பண்ற?
மாப்பிள்ளை விப்ரோல ஒர்க் பண்ணுறாரு, விப்ரோல ஒர்க் பண்ணுறாரு ஐடி கம்பெனியில். இப்போ பாருங்க, 77% இருக்கான 92% இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரேஞ்சு. இப்படி நம்பி எப்படி போகிறது நான் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நான் எதை நம்புறது? முதல்ல வந்து 53 59 தான் போகுதுன்னு சொல்லுச்சு 97%க்கு. இப்போ 76% தான் பேட்டரி இருக்குது, 93% போகுதுன்னு சொல்லுது. டோல் வந்துடுச்சு. அடுத்தது முதல்ல ஒன்றா ஃபுல் சார்ஜ் ஒன்றா பண்ணி பார்ப்போம். ஒரு பங்க் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் வரும்போது பார்த்த மாதிரி இருந்தது. இங்கே இருக்கு, யாரோ போட்டிருக்காங்களே, டி டிரைவ் போட்டிருக்காங்க.
போட்டிருக்கேலா?
போட்டுக்கலாம்.
ம்.
ஓப்பன் பண்ணமா வர
இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போக வேண்டாம்.
இல்லை இல்லை
நம்ம ஷூட் பண்ற மாதிரி பண்றேன், கன் ஷூட் மாதிரி.
இல்லை. இப்போ இது வந்து e drive வந்து ஒரு கிலோ வாட்டு 14 ரூபா தான். அது மாதிரி இப்போ ப்ரைவேட்டில் போனால் 24 ரூபா 25 ரூபா வாங்குறாங்க.
ஆமாம், 19 ரூபா 24 ரூபா அந்த ரேட்டு வரும்.
இது போடுறாங்க. சரி சார், இப்போ இது மாதிரி எல்லா பங்க்லையும் நிறைய பங்க்கில் போய் கேட்டேன், அங்கெல்லாம் ஒர்க் ஆகல இல்லைன்னுலாம் சொல்கிறாங்களே சார்.
கம்பல்சரி பிபிசியில் எல்லா பிபிசிலையும் இருக்கும். இங்கே என்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 8 கிலோமீட்டர் நெக்ஸ்ட்டு பாலசுந்தரம் EV charging இருக்குது.
சரி, ஓகே
அதுக்கப்புறம் ரைட் சைடில் கிருஷ்ணசாமி ஃபியூல்ஸில் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் எல்லாமே ஒரு அபோவ் ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்லேயே EV charging இருக்குது ஏலமா.
ஆ ஆ இருக்கு.
இப்போ எங்கள் பங்கு சாந்தி, அதுக்கப்புறமா பாலசுந்தரம், அதுக்கப்புறம்
ஆ சாந்தி பங்கு நம்பி வரலாம். 24 மணி நேரம் எப்பவுமே இருக்கு, நான் பார்த்துருக்கேன்.
24 ஹவர்ஸ் ஆனில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இருக்காது.
எந்த பவர் இஷ்யூ இருக்காதுங்க.
ஆ அதான் அதான்.
ஆமாம், எப்பவுமே எங்கள் ஆனில் தான் இருக்கும். நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பாலசுந்தரம் ஏஜென்சி,
ஓகே, அது எத்தனை கிலோ? 8 கிலோமீட்டரில் இருக்குது.
இங்கேருந்து 8 கிலோமீட்ரு.
சரி சார். சென்னை.
அதே 8 கிலோமீட்டரில் ஆப்போசிட்டில் கிருஷ்ணசாமி ஃபியூல்ஸ் இருக்குது, அங்கேயும் போட்டுக்கலாம்.
ஆ அதை நான் போட்டிருக்கேன் நான். ஆமாம் ஆமாம், அங்கே போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறமா அதே இதே லெஃப்ட் சைட்லேயே இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டரில் வந்து கிருஷ்ணா ஃபியூல்ஸு அங்கேயே இருக்குது.
ஆ ஓகே.
நீங்கள் கம்பல்சரி EV charging எல்லா பாரத்லேயும் இங்கே இருக்கும். என்ஹெச்சில் இருக்கிறது கம்பல்சரி இருக்குது.
இருக்குன்றீங்க. ஓகே.
நீங்கள் பார்த்து பண்ணிங்க. இங்கே தான் ரேட்டு கம்மியாக இருக்கும்.
இப்போ இருக்க சர்ச்சிங் ஆப் எந்த ஆப்பில் சர்ச் பண்ண இருக்கும் சார்? இப்போ
நீங்கள் பெரும்பாலும் இ டிரைவ்லேயே பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
e drive ஆப்லேயே இருக்குது.
இ டிரைவ்லேயே இருக்குது. சப்போஸ் ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் ஸ்டாட்டிக் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸ்டாட்டிக். ஓகே. ஆமாம் சார்.
ஆமாம், இ டிரைவில் கம்பல்சரி இ டிரைவில் பண்ணுங்கள், கரெக்டாக ஒர்க் ஆகும்.
ஓகே.
இதுக்கு செப்பரேட்டாக வந்து கைட்லைன் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது.
யாருமே இல்லை. இப்போ இவங்க நீங்கள் உள்ளே இருக்கீங்க சொல்கிறீங்க, அது மட்டும் நீங்கள் சார் ஒரு வேலையாக இருக்காரு, நான் கேட்டதுனால வெளியே வந்து சொல்கிறாரு.
கஸ்டமர் ரிவ்யூ கேட்டு தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். ஆமாம் ஆமாம்,
இதில் அது கூட சொல்ல மாட்டாங்க, நம்மளா பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியது.
கஸ்டமர் ரிவ்யூ தான் சொல்கிறேன். நம்ம நீங்கள் கம்பல்சரி பிபிசியில் பண்ணுங்கள், எல்லா பிபிசிலும் கரெக்டாக இருக்கும் பெரும்பாலும்.
அதான். ஓகே, கரெக்டாக.
ஆமாம், ரேட் காஸ்ட்டு கம்மி இங்கே தான், காஸ்ட்டு கம்மி இங்கே தான்.
நன்றி சார். காசு 14 ரூபா கம்மிங்க தான். ஆமாம் சார். சார் எல்லா இடமும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் கொஞ்சம் மீட்டிங்கில் வேறு ஏதாவது அப்போ உங்களுக்கு சம்மந்தமான விஷயம் ஏதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லா பங்குலையும் ஆக்டிவ்ல இருக்க சொல்லுங்கள். நிறைய இடத்துல இல்லாமல் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் வந்து நிறைய இடத்துல வந்து ஆக்டிவ் இல்லாமல் இருக்குது, ஒர்க்கே ஆக மாட்டேங்குது, கஷ்டமாக இருக்குது. இதை நம்பி எப்படி சார் நம்ம ஈவி எடுத்துகிட்டு போகிறது? கொஞ்சம் கருணை காட்டுங்க ப்ளீஸ். பயமாக இருக்குல்ல, நின்றுச்சுன்னா என்ன பண்ணுறது, பயமாக இருக்குல்ல ஃபேமிலியோட. அதுக்காக சொல்கிறேன். வருங்காலம் ஃபுல்லாக பங்கு பாருங்கள். நீங்களே வந்து பெட்ரோல் டீசல் வச்சுருக்கீங்க, இந்த பக்கம் சிஎன்ஜி வச்சுருக்கீங்க, இந்த பக்கம் ஈவி வச்சுருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குது. இதே ஈவியை இன்னும் எல்லா இடமும் ஒர்க் ஆகாத இடத்துலலாம் கொஞ்சம் இன்டகிரேட் பண்ணி ஒர்க் பண்ண வைங்க. வேற ஒன்றும் கேட்கல நான். 80% சார்ஜ் ஆகிருக்கு. ஏன் டக்கு டக்கு டக்குன்னு குறையுதுங்க. 123 இப்போ ரேஞ்ச் காட்டுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா அமௌண்ட் வந்து எவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லி காட்டுது. பாருங்க, எவ்வளோ ரூபாய் இது ஆயிருக்கு, 41 ரூபா ஆயிருக்கு என்ன அப்படின்னு சொல்லி காட்டுது. மற்ற டீட்டெயில் எஸ்ஓசி எல்லாமே காட்டுது. ஓகேங்களா? ஆனாக்க நான் கேட்குறது என்னென்னா, மற்ற ஆப்லலாம் போனாக்க மற்ற ப்ரைவேட் ஆப்லாம் வந்து எவ்வளோ ரூபாய் ஆச்சுன்னு தெரியவே தெரியாது. ஆப்பை க்ளோஸ் பண்ணால் தான் தெரியும். 500 இருக்கா, 300 இருக்கா, ஃபுல் ரூபாயும் பிடிச்சிட்டிங்களா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ இதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணலாம், 80% 20% ஆனால் சரி மீதி வீட்டில் போய் சார்ஜ் பண்ணிக்கலாம் ஸ்லோ சார்ஜிங்கில் அப்படின்னு மைண்ட் செட்டுக்கு வந்து என்ன பண்ணுவோம், க்ளோஸ் பண்ணிட்டு வருவோம். கரெக்டு தானே? ஸோ அதனால் சொல்கிறேன் நான், அது கொஞ்சம் அப்டேட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். என் மிஸ்ஸஸ் பாருங்க, அங்கே உட்காந்துக்கிறாங்க, ஓரமாக உட்காந்துருக்காங்க பாருங்க, கணத்தில் கை வீசி உட்காந்துருக்காங்க. என்னடா எங்கே போராடலாம் வெறுப்பேத்துறான்னு சொல்லி. ஏம்மா அங்கே உட்காந்துருக்க?
சார்ஜ் ஆகுதுல்ல, சார்ஜ் ஆகுதுல்ல, அது வரைக்கும் இங்கே உட்காந்துக்கலாம் தான்.
ஆ, இங்கேயே உட்கார, உள்ள இங்கே உட்காரலாம்ல.
சரி, அதனால என்ன போ.
நல்லா தான் இருக்குது இடம், நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
கார்
நிறைய டைப்பா இருக்கு வண்டிலாம் பாரு.
ஆமாம், சிஎன்ஜி அது சிஎன்ஜி.
இது என்னமோ சார்ஜ். ஓஹோ, எல்லாமே இருக்கு ஒரே இடத்துல.
இந்த பக்கம் பெட்ரோல் டீசலு, அந்த எலக்ட்ரிக் எல்லாமே இருக்கு ஒரே இடத்துல இருக்குது. காரில் உட்காந்துறியா?
ஆ வேணாம், அது முடியட்டும், நான் அதில் இங்கேயே உட்காந்து பரவாயில்ல, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
ஒன்றும் பயப்பட வேணாம். சரி, எங்களுக்கு உட்காரத்துக்குள்ளே சேர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப thanks.
கரண்ட் ஆஃப் ஆகும்
Current off ஆயிடுச்சா? பத்தியா சொல்லி வாய முடியலையா? அதாங்க சவுண்ட் ஸ்டாப் ஆயிடுச்சா?
பாரு, என்னன்னு பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், சவுண்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு. பவர் கட்டு சொல்லி வாய மூடல. சேர்லாம் கொடுத்து உதவுறாங்க, கரண்ட்டு கட் பண்ணிட்டாங்கப்பா. ஆமாப்பா, பவர் கட்டுப்பா, பவர் கட்டு. லைட்டு கிட்ட எதுவுமே இல்லை பாருங்க, எந்த லைட்டும் இல்லை, உள்ள டிஸ்பிளே ஒர்க் ஆகல பாருங்க.
பாராட்டே கூடாது உங்களெல்லாம், திட்டினே இருக்கணும். ஆ, இப்போதான் நீங்கள் சொல்லி வாங்கி பண்ணீங்க பவர் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி. இல்லை இபி டிபார்ட்மெண்ட் நம்ம என்ன பண்ண முடியும்?
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அதான்.
ஈபினா சார் வேற காலையிலேயே ஒரு கேஸ் வரல, அதுக்கே இஷ்யூ கூப்பிட்டு கிளியர் பண்ணி விட்டோம்.
ஓகே ஓகே,
இதெல்லாம் பார்த்துருவோம். இப்போ ஏதோ பவர் கட் பண்ணிக்கிறாங்க, ஓரம் பண்ண விட்டுறாங்க.
சரி, வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகாம திருப்பி வந்து ரீசெட் பண்ணணுமா?
அதுதான் பார்க்கலாம், இருங்க வந்தா நம்ம பார்த்து.
பார்க்கணும், பார்த்து பண்ணிடணும்.
கொஞ்சம் கொஞ்சம் இங்க எங்கேயுமே இல்லை. எல்லா இடத்துலயும் போனா சர்வீஸ் இல்லை இல்லைன்னு சொல்லிச்சு. நாமளே ஒன்று தேடி வந்து போட்டா கரண்ட் வந்துச்சு.
போட்ட கொஞ்ச நேரத்துக்குலாமே ஒரு 5 நிமிஷத்துல கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் வந்தால் தான்.
திருப்பி இதுவாகணுமா நம்ம திருப்பி அதை?
அதான் தெரியல, திருப்பி வந்து ரீசெட் பண்ணோமா, போட்ட ரூபாய் என்ன ஆகும் அதுவும் தெரியல.
அதுதான் தெரியல. அதெல்லாம் அவங்க
எல்லாம் இருக்குது, பார்க்கலாம். நான் ஈவி இப்படி பண்ணுறியே, ஈ ஓட்டாக்குறியே அப்படி என்ன? ஆ, கமெண்ட்ஸில் யார் என்ன சொல்லுவாங்களோ தெரியலையேப்பா. பாவம், என்ன பாவம்னுவாங்களா, இல்லை நாங்கள் உங்களை பாவம்னு சொல்கிறதா, வாங்க போகிறவங்கள வாங்கினால பாவம்னு சொல்கிறதா, ஏன் தலையெழுத்து நினச்சி அழுவுறதா? நல்லது தான், எல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக சரியாயிடும். பாசிட்டிவாக நினைப்போம்.
இன்னும் அந்த இது வரல. வந்தா கரெக்டா இருக்கும்.
அவேர்னஸ் நிறைய பேருக்கு வரல.
அவேர்னஸ்
இன்னும் வெஹிக்கிள் இருக்குது நிறைய நிறைய இருக்கு.
இருக்கு நிறைய. நம்ம பாக்குறோம் நிறைய ரோட்ல. ஒரு 4 வண்டி போற இடத்துல ஒரு 2 வண்டி போகுது.
ஆமாம், ஈவி போகுது.
ஈவி போகுது. நான் பார்த்துட்டே தான் இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், பங்க்லலாம் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணால் கரெக்டாக இருக்குமா? இல்லை
ம் ம் ஆமா. ஆனா இருக்கு, எல்லா ஸ்டேஷன்லயும் வச்சிருக்காங்க. ஆனா அதுல ஏன் குடுக்கலன்னு தெரியல.
ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஜென்ரேட்டர் ஆன் பண்ணிட்டாங்க. Okay, very good. வர டீசல்லாம் போட்டு நம்மளுக்காக இவி சார்ஜிங் ரெடி பண்ணுறாங்க. எங்கேயோ ஃபியூவலுக்கு எங்கேயோ எப்படியோ ஆகுது பாருங்கள். ஈகோ ஃப்ரெண்ட்லி சொல்கிறோம், இப்போ ஜென்ரேட்டர் வரைக்கும் சார்ஜ் ஆகுது. இது ஈகோ ஃப்ரெண்ட்லி சொல்ல முடியுமா? ஏற்றுக்க முடியுமா? கரெக்டாக. பட் கமர்ஷியலாக வந்துட்டோன்றதுக்காக நம்மளுக்காக அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாம் ஒன்று தான் தானிக்கு தீனி இல்லை, கரெக்டு தானே? இந்த சாந்தி பெட்ரோல் பங்க்கில் வந்து ரொம்ப மரியாதையாக நடத்தினாங்க. சேர்லாம் கொடுத்து உட்கார வச்சாங்க. ஏன்னா சும்மா சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு அவசியமே கிடையாது. ஏன் இந்த காரில் உட்காந்து சார்ஜ் போட்டுன்னு சொல்லலாம். அப்படிலாம் இல்லாமல் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்திருக்காங்கன்னா கூப்பிட்டு சேரை போட்டு உட்காருங்க சார்னு சொல்லி அதே மாதிரி ப்ராப்ளம்னு திருப்பி அவங்களே வந்து ரீசெட் பண்ணி கொடுத்து பண்ணுறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க. இது மாதிரி எல்லாருமே முன்வாங்க. முதல்ல வந்து சரி பண்ணுங்க, உங்கள் இடத்துல உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணி அது ஒர்க் ஆகிற மாதிரி வைங்க. நாங்களும் வந்து தெரியாமல் இதான் புதுசு இல்லை, எங்களுக்கு ஈவி புதுசு தானே, தெரியாமல் தான் வரோம் நாங்கள். உங்களுக்கும் அது புதுசு தான். சர்வீஸ் ரிலீஸ் பண்ணி வச்சு ஆள் உடனே கூப்பிட்டு வச்சு ரெடி பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மனசு தைரியமாக இருக்கும்ல. ப்ளீஸ், ஆ thank you. நல்ல சர்வீஸ், குட் சர்வீஸ். 100% சார்ஜ் ஆயிருக்கு. இப்போ எவ்வளோ காட்டுதுன்னு பாருங்க. 144 கிலோமீட்டர் தான் வந்து ரேஞ்ச் போன்னு காட்டுது. இதை நம்பி இருந்தா ஆகுது. சாஃப்ட்வேர் அப்டேட் பிரச்சனையான்னு தெரில. பேட்டரி ஃபுல்லி சார்ஜு அது பாருங்க, எல்லாம் நீட்டாக காட்டுது பாருங்க. வெறும் 140 கிலோமீட்டர் தானே போவோம். போகலாமா? ம் ரைட், எனக்கு கூட சாப்பிட்றேன்.